அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளையும், டிஎன்பிஎஸ்சி அல்லாது நமது அரசாங்கத்தில் வெளியாகக்கூடிய மிக முக்கியமான வேலைவாய்ப்புகளையும், புதியதாக உருவாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக கட்டுரைகளையும், நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகளையும் நம்ம ஒவ்வொன்றா முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம சேனலில் அரசு ஆணைகள் பற்றியும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக கல்லூரி பள்ளி கல்விகள் சம்பந்தமாக வெளியாகக்கூடிய அரசு ஆணைகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வந்து மிக முக்கியமான ஒரு அரசு ஆணையை வந்து நம்மளுடைய Tamilnadu Government வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வருவாய்த்துறையில் முந்நூற்றி இருபத்தி மூணு புதிய போஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ணி அதுக்கான ஆர்டரை விட்டுருக்காங்க. அது என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கே வருதுன்னா, வருவாய்த்துறையில் வருது. மகளிர் உரிமை தொகை திட்டம். அந்த திட்டத்தை இன்னும் விரைந்து செயலாற்றவும், ஏன்னா அந்த திட்டம் வந்து உங்களுக்கு தெரியும், பதினோரு புள்ளி எண்பத்தி அஞ்சு லட்சம் பேர் இந்த இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ண எல்லா விண்ணப்பத்தையும் அதை செக் பண்ணி அதை வந்து இன்ஸ்பெக்ஷன் செஞ்சு அப்புறம்தான் அந்த அதுக்கு யாரெல்லாம் தி அதுக்கு தகுதியானவங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அமௌண்ட் தர வேண்டியதாக இருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒர்க்லோட் ரொம்ப அதிகமாக இருக்குது ஏற்கனவே இங்கே உள்ள ஸ்டாஃப்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மகளிர் உரிமை திட்டம் வந்து இந்த கவர்மெண்ட்டுடைய ஒரு மைல்கல்லாக வந்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் இதுக்கு வந்து இந்த ஒர்க்கை வந்து இன்னும் சிறப்பாக செய்யணும்னா அதுக்கு சிறப்பாக செய்யணும். மேற்கொண்டு இந்த மகளிர் உரிமை தொகை தொகையை வந்து இந்த ஸ்கீமை வந்து இன்னும் பரவலாக வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னா அதுக்கு தேவையான அதிகமான வேலை வேலை வாய்ப்புகளுக்காக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, புதிதாக உருவாக்கப்பட்ட வட்டங்களில் எட்டு புதிய சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் பணியிடங்களை வந்து நிர்ணயம் உருவாக்குறாங்க. அதோட அந்த உரிமை தொகைக்கான திட்டம் குறித்த தரவுகளை ஆய்வு செய்வது, நீக்குவது, திருத்தங்கள் மேற்கொள்வது அப்படின்னு முப்பத்தி எட்டு மாவட்ட ஆட்சியர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்லையும் ஒரு துணை வட்டாட்சியர் போஸ்ட்டு முப்பத்தெட்டு பேரை வந்து நியமனம் பண்ணுறாங்க. அதுவும் அதுபோல் ஒவ்வொரு வருவாய் கோட்ட அளவில் விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பிக்கக்கூடியவங்களுடைய விண்ணப்பங்களை வந்து ஆய்வு செய்து யாருக்கெல்லாம் தகுதி இல்லையோ அவங்களை நீக்கம் செஞ்சு நீக்கம் செய்யவும் தொண்ணூற்றி நாலு துணை வட்டாட்சியர் நியமிக்கப்பட உள்ளனர். மேலும் டவுன்லையும் மக்கள் தொகை அதிகமாக உள்ள முனிசிபால் மெட்ரோ மெட்ரோ சிட்டிஸ்லையும் ஐம்பத்தி மூணு துணை வட்டாட்சியர்களும், மலைப்பகுதிகளில் உள்ள தொலைதூர கிராமங்கள்லையும் முப்பத்தி ரெண்டு துணை வட்டாட்சியர்களும் புதிதாக நியமனம் செய்ய நம்ம அரசாங்கம் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ மண்டல துணை வட்டாட்சியர் பதவிகள் உருவாக்கப்படாத ஏழு வட்டங்களில் தலா ஒரு துணை வட்டாட்சியர் என மொத்தம் ஏழு போஸ்ட்டு க்ரியேட் பண்ணுறாங்க. கலைஞர் மகளிர் திட்டத்தின் மூலமாக அதிகமான அந்த யார் யார் அதிகமாக இருக்காங்களோ அந்த இதில் வட்டங்களில் அவங்களுடைய விவரங்களை சேகரித்து யாரை நீக்கணும்னு சொல்லி அந்த இதில் ஃபாலோ பண்ணுறதுக்கு தொண்ணூற்றி ஒரு ஒரு துணை வட்டாட்சியர் அதிக அதே அதிகமான பேர் எங்கே இருக்காங்களோ அந்த ஏரியாவில். ஸோ பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக முந்நூற்றி இருபத்தி மூணு புதிய பணியிடங்களை உருவாக்குவதற்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் கவர்மெண்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அந்த புதிய பணியிடங்கள் யார் அங்கே எங்கே வருது அப்படின்னா, புதிதாக உருவாக்கப்பட்ட புதிய வட்டங்களில் சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர்கள் எட்டு போஸ்ட்டும், முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு துணை வட்டாட்சியர், அதாவது டிடிம்பாங்க, டெப்டி தாசில்தார், அந்த போஸ்ட்டு முப்பத்தெட்டு போஸ்ட்டும், வருவாய் கோட்ட அளவில் அதாவது ரெவன்யூ டிவிஷன் லெவலில் தலா ஒரு துணை வட்டாட்சியர், அதாவது பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலு போஸ்ட்டும், மக்கள் தொகை அதிகமாக உள்ள மாநகராட்சியில் வந்து துணை வட்டாட்சியர்கள் ஐம்பத்தி மூணு பேரும், மலை அல்லது தொலைதூர பகுதிகளில் உள்ள துணை வட்டாட்சியர் போஸ்ட்டு முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டும், மண்டல துணை வட்டாட்சியர் இல்லாத இடங்களில் ஏழு போஸ்ட்டும், அதிக பயனாளிகள் கொண்ட வட்டங்களில் துணை வட்டாட்சியர்கள் தொண்ணூற்றி ஓரு போஸ்ட்டும், மொத்தம் இவ்வளவு போஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி இருபத்தி மூணு நியூ போஸ்ட்டை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சமூக பாதுகாப்பு இந்த ஸ்கீம் இருக்குது, இந்த எஸ்எஸ்ம்பாங்க, எஸ்எஸ்எஸ். ஸோ இந்த சமூக பாதுவா பாதுகாப்பு திட்டங்கள் மூலமாக முப்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பது லட்சம் பேர் பயன்பெற்று வராங்க. இதோடு சேர்த்து நம்ம சிஎம்முடைய உழவர் பாதுகாப்பு திட்டம் மூலமாக ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு கோடி பேர் பயன் வருகிறாங்க. இதையெல்லாம் செயல்படுத்தும் பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா, இந்த சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கான சிறப்பு வட்டாட்சியர்கள் தான், அவங்க தான் ஹெட்டு.
ஸோ இந்த சூழ்நிலையில் district collector office, revenue division office, taluka office இந்த மாதிரி இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அமைப்பு முறைகளால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து மேலும் வந்து பண்ணுறது கஷ்டம். ஏற்கனவே ஏற்கனவே ஆல்ரெடி நிறையா ஸ்கீம் போய்கிட்டு இருக்குது. அதில் புதுசாக இந்த ஸ்கீம் ஆடாகும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப இந்த ஒர்க்கை பண்ணுற ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மகளிர் உரிமை தொகை ஸ்கீமு அந்த இதுக்காக மட்டும் இந்த முந்நூற்றி இருபத்தி மூணு போஸ்ட்டு உருவாக்கிட்டாங்க. அந்த உருவாக்குன கூட அந்த இந்த வெளியான ஆர்டிக்கல் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. மகளிர் உரிமை தொகை திட்டம் வருவாய்த்துறையில் முந்நூற்றி இருபத்தி மூணு புதிய பணியிடம் உருவாக்கம். இப்போ இது குறித்து வெளியான ஜிஓ நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இப்போ நீங்கள் பார்த்த அந்த ஆர்டிக்கலோடைய ஜிஓ. இந்த ஜிஓ வெளியான நம்பர் என்னென்னா ஜிஓ நம்பர் ஒன்று. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளுக்கான நம்ம அரசாங்கம் வெளியிட்ட முதல் ஜிஓ நம்பர் இதுதான். ஓகேங்களா? ஜிஓ நம்பர் ஒன்று வெளியான நாள் வந்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வெளியான துறை என்னென்னா revenue and disaster management department, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் வெளியாகுது. ஸ்கீம் பேர் என்ன அப்படின்னா கலைஞர் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். மொத்தம் எத்தனை போஸ்ட் அப்படின்னா ninety four head assistant post, எட்டு தாசில்தார் போஸ்ட்டு, ஏழு deputy tahsildar post in taluka office. இது குறித்த அந்த தெளிவான ஜிஓ தான். இவங்களை வந்து இவங்களை ஒவ்வொரு இதுவும் எப்போ எப்போ அப்ளை பண்ணணும், சரி இந்த ஸ்கீமை வந்து எப் இந்த உருவாக்குறாங்களே, இந்த உருவாக்குனா இந்த இதுக்கு இவங்க என்ன ஒர்க்கு அப்படின்னு தெளிவாக போட்டிருப்பாங்க. ஸோ தாலுக் த டெக்கே தாசில்தார் எட்டு, டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு D T, sub collector revenue divisional officers தொண்ணூற்றி நாலு பேர், தாலுக் இன் கார்பரேஷன் அப்புறம் வந்து டவுனில் வந்து ஐம்பத்தி மூணு பேர், தாலுக்ஸ் இன் ஹில் ஏரியாஸில் முப்பத்தி ரெண்டு பேர், ஜோனல் டெப்டி தாசில்தார் வந்து ஏழு போஸ்ட்டு, அப்புறம் taluk with more number of beneficiary, அதாவது அதிகமான பேர் இருக்கிறது தொண்ணூற்றி ஒன்று. ஸோ மொத்தம் வந்து ஏற்கனவே உள்ள தாசில்தார் எட்டு, புதுசாக உருவாக்கப்பட்டது முந்நூற்றி பதினஞ்சு. இந்த எட்டும் ஸ்கீமுக்காக உருவாக்குனது. மொத்தம் த்ரீ டுவெண்ட்டி த்ரீ போஸ்ட்டை வந்து உருவாக்கி ஜிஓ விட்டுருக்காங்க. இந்த ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன சம்பளம் பாருங்கள், எங்கெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் தாசில்தார் போஸ்ட் வந்து எங்கே இருக்குன்னா எட்டு போஸ்ட்டு, குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டம், காரிமங்கலம் தருமபுரி மாவட்டம், தாளவாடி ஈரோடு மாவட்டம், கல்வராயன் மலை கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடவூர் கரூர் மாவட்டம், கொல்லிமலை நாமக்கல் மாவட்டம், கரம்பக்குடி புதுக்கோட்டை மாவட்டம், மாதவரம் சென்னை மாவட்டம். இவங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெர்மனண்ட் அப்பாயின்மெண்ட்டு தான், அல்லது ரிட்டையர்டு தாசில்தார் கூட இவங்க வந்து யூஸ் பண்ணலாம். இதுக்கு எவ்வளோ சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி முப்பத்தி ஏழாயிரம் சம்பளம் தராங்க.
அடுத்து பாருங்கள், ஹெட் அசிஸ்டண்ட் அல்லது டெப்டி தாசில்தார் தொண்ணூற்றி நாலு பேர். அடுத்து டெப்டி தாசில்தார் ஏழு பேர். ஸோ இவங்களுக்கு வந்து தேவையான ஃபண்டு இந்த கவர்மெண்ட்டு ஒதுக்கி இந்த முந்நூற்றி இருபத்தி மூணு போஸ்ட்டுக்கு உண்டான இந்த ஒவ்வொரு ஆஃபீஸருக்கும் எவ்வளோ சேலரி, அப்போ ஒரு மந்த்துக்கு எவ்வளோ, பெர் இயருக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி அந்த ஃபண்டை உருவாக்கி அவங்க ஒரு ஆர்டர் போடுவாங்க. எப்பயுமே ஒரு போஸ்ட்டை உருவாக்குனா அந்த போஸ்ட்டுக்கு தேவையான சம்பளத்தையும் தரணும் இல்லையா? அதை அந்த சம்பளம் எங்கேருந்து எடுக்கப்படுதுன்னு சொல்லி சம்பளத்துக்கு அந்த சம்பளம் வந்து எங்கேருந்து எடுக்கணும்னு சொல்லி அந்த ஹெட்டு, அதுக்கு ஒரு ஹெட்டும்பாங்க, அந்த ஹெட்டுக்கு சம்பளம் போட்டு ஆர்டர் போடுவாங்க. மொத்தம் எவ்வளோ சம்பளம் பாருங்கள், ரெண்டு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரரூபா வந்து இதுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த ஒரு ஆண்டுக்கு. ஸோ இது மாதிரி எல்லா போஸ்ட்டுக்குமே அவங்க வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வருடம் வெளியான முதல் அரசு ஆணை எண் ஒன்றில் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் மூலம் புதிதாக உருவாக்கப்பட்ட இந்த ஸ்கீம் மூலமாக இது வந்து ஒரு முந்நூற்றி மூணு ஒரு பேருக்கு அரசு வேலைவாய்ப்பு கிடைக்கிது. ஸோ ஏற்கனவே உள்ள இப்போ போஸ்ட்டு புதுசாக உருவாக்குனா தான் ப்ரமோஷனில் ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு போக முடியும். ப்ரமோஷனில் மேலே போனாங்கன்னா இந்த லோயர் க்ளோஸ் போஸ்ட்லாம் திரும்ப ஃபில்லப் பண்ணுவாங்க. ஸோ ஒரு போஸ்ட்டு புதுசாக க்ரியேட் பண்ணாங்கன்னா தான் அது வந்து பல பேருக்கு ப்ரமோஷனில் மேலே போவாங்க. ஸோ அப்போ இந்த லோயர் போஸ்டெல்லாம் வந்து எக்ஸாமில் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க. ஸோ போஸ்ட்டு உருவாகிறது நல்லது தான். ஸோ அது அந்தபடி பார்க்கும்போது இந்த ஃபஸ்ட்டு ஆணை வந்து ஒரு நல்ல அரசு ஆணையாக வந்து வெளியாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் எல்லாம் பார்த்துக்கங்க. ஸோ அதனால் இந்த த்ரீ டுவெண்ட்டி த்ரீ போஸ்ட்டுமே வந்து இந்த போஸ்ட்லாம் டேரெக்டாக எக்ஸாம் எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. இந்த டிஆர்ஓ கேடரில் குரூப் ஒன் லெவல் இருக்குது, குரூப் டூ லெவலில் இருக்குது. இதெல்லாம் இப்போ Revenue department ப்ரமோஷனில் போய் ரீச் ஆகிற போஸ்ட்டு. ஸோ ஆனால் இந்த இது வரைக்கும் இந்த போஸ்ட் இல்லை இல்லை. ஸோ அதனால் இப்போ உருவாக்குறதுனால இந்த முந்நூற்றி இருபத்தி மூணு பேருக்கு இந்த பாஸ்ட்டாக மேலே போ ப்ரமோஷனில் போவாங்க. ஸோ அவங்க வகிச்ச அந்த அந்த போஸ்ட்டுக்கு அதை கீழே உள்ளவங்க மேலே வருவாங்க. அப்படிங்கும்போது அந்த அந்த லோயர் போஸ்டெல்லாம் வந்து வேக்கண்ட்டாக இருக்கும். அந்த வேக்கண்ட் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஆட் ஆகும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு இது ஒரு இதுதான். ஸோ இதை உருவாக்குன நம்முடைய தமிழக அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நன்றியை நம்ம நம்ம தெரிவிச்சுக்கிடுவோம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வெளியாகக்கூடிய அரசு ஆணைகளை நம்ம ப்ராப்பராக சேனலில் அப்லோட் பண்ணலாம். Thank you.